ஹாய் நண்பா, நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா டிராக்டர் வச்சுக்கிறவங்களுக்கு மெயின் பிரச்சனையே வந்து பார்த்திங்கன்னா டீசல் பிடிச்சிட்டு வர்றது தான். ஒரு நட போனீங்கன்னா எத்தனை லிட்டர் டீசல் பிடிச்சிட்டு வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி எப்படி டீசல் பிடிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு நட போனோம்னு வச்சுக்கோங்களேன், XL 100 தான். ஒரு நட போனோம்னா இந்த கேனு இந்த கேனோட சேர்த்து ஒரு 60-70 லிட்டருக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தான் நான் டீசலுக்கே போகிறேன் சொல்ல போனால் நண்பா. இதுக்கு முன்னே அப்பா தான் போவார். அவர் வந்து பார்த்திங்கன்னா 130, 120, 130 லிட்டருக்கு பக்கமாக கொண்டு வருவார். வரையில் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன், எத்தனை லிட்டரு பிடிச்சிருக்கோம், என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி இந்த கேனும் பின்னாடி ஒரு கேனு தான் வச்சுட்டு போகிறோம். அப்பா இந்த இதில் டீசல் 5 லிட்டரு can, இதில் ஒரு கேனு, பின்னாடி 2, இந்த சைடு 1, இந்த சைடு 1, மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 6 கேனாட்ட கொண்டு போவார். 6 7 can 5 litre can கொண்டு போவார். 7 கேனுமே 5.5 5.5 லிட்டரு தான். அப்போ வந்து நினச்சி பாருங்கள், இன்றைக்கி வந்து அந்த 7 கேனுமே நின்றுச்சு. இன்றைக்கி இந்த 2 கேன் மட்டும் தான். மொத மொத போகிறோம். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா பெரிய டீசல் can. சரி ஓல்ட்டுனுங்கன்னா என்ன பண்ணுறது, கீழே கீழே போட்டுட்டு விழுந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ இது மட்டும் எடுத்துகிட்டு போகிறோம். பிடிச்சிட்டு பில்லு பார்க்கலாம் எவ்வளோக்கு டீசல் பிடிச்சிருக்கோம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஓகே நண்பா. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ டீசல் பிடிச்சிட்டு வந்துட்டோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், 9,220 ரூபா டீசல் மட்டும் டோட்டல். லிட்டருன்னு வந்து பார்த்திங்கன்னா 100 லிட்ரு சரியாக 93 ரூபா. 9,320 ரூபா. பெட்ரோல் 100 ரூபாய்க்கு அடித்தேன். அந்த 100 ரூபா இதுலேயே ஏறிடுச்சு பில்லோட. இங்கே பாருங்க, மொத்தம் 100 லிட்டரு நண்பா. இந்த கேனும் பின்னாடி இருக்கிற கேனும் சேர்த்து. அப்போ இந்த அஞ்சு, இந்த அஞ்சு, பின்னாடி 4 கேனு, 7 கேனுக்கு 5.5 5.5 லிட்ரு, 5 5 லிட்டருன்னே வைக்கல வந்து பார்த்திங்கன்னா 130 லிட்ரு வருது. நீங்கள் யாராவது இந்த அளவுக்கு கொண்டு போவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பார்க்கலாம் நண்பா, யார் இந்த அளவுக்கு டீசல் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து மொத்தமாக பிடிப்பீங்களா இல்லை வண்டியிலே பிடிப்பீங்களான்னு சொல்லி கேட்டிங்களே. நம்ம வந்து அதாவது மெயின் ரோட்டில் எங்கேயாவது ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு போகையில் பங்கு வழியாக போனோம்னா பிடிச்சிருவோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பங்கு தான் நண்பா. இந்த பங்கில் தான் பிடிக்கணும் அப்படிங்கிறதே என்னோடய கணக்கு. அதனால் இந்த பங்கு வழியாக போனால் பிடிச்சிருவோம். இல்லை வேறு பங்கு வழியாக போனோம்னா அர்ஜென்ட்டாக இருந்தால் பிடிப்போம். இல்லைன்னா நேராக வீட்டுக்கு வந்துட்டு வீட்டில் எப்போவுமே ஒரு 130 லிட்ரு இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு காலையில் பிடிச்சிட்டு போகிறோன்னா நல்லாவே ஓடினாலும் இன்றைக்கும் நாளைக்கும் தாங்கும். வேறு மூணாவது நாள் போய் பிடிச்சிக்கிட்டு வரணும்னு வச்சுக்கோங்களேன்.
எப்போவுமே வீட்டுக்கு சாப்பாடு இருக்குதோ இல்லையோ, குழம்புக்கு காய்கறி இருக்குதோ இல்லையோ, டீசல் எந்நேரமுமே வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஓகே நண்பா, வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, பாய்.